இது மேலே யோசனையே சரி வேணாம், நமக்கு அந்த இது தனம் என்ன, இவனுக்கு காலி பண்ணிட்டு போகாத, அழிச்சிட்டு போகாத விட மாட்டானுங்க.
மொத்தமே மண்ணுண்ணா?
ஐயோ இலையெல்லாம் மண்றா, யாரும் வாங்கலை, ஆறு மாசமா இலை இருக்கல, எத்து மணி இலை ரிட்டுன்னு வந்துடுச்சு.
ம்.
ஐயா சோத்துல மண்ணு மண்ணுந்தா இது காயவனையா, அதை காயவனோட போல பெயிண்ட் மாதிரி ஒட்டிங்குது இது, புரியுதா? அவனுடைய நாசனமானதெல்லாம்.
அவருக்கு இப்போ பழைய ஓனர் இருக்கார்ல, அவருக்கு நான் அவர் கால் பண்ணி அவர் ஓடிபி எல்லாம் சொல்லுவார், கேட்டுக்கோ. அப்புறம் அவர் ஓடிபி சொல்லணும் ஆதார்
மொத்தமாக போயிடுச்சு.
இங்க வாயா, இங்க வாயா சனா, நீ உள்ள வாயா.
இது பாரு. இது மாதிரி எடுத்துக்கோ, இதெல்லாம் தெரியுது.
அம்மா நீ காட்டுற.
அப்படியே பரவி போயிட்டு
இந்த கொட்டுது பாரு.
வருது சன் டிவில வந்து சத்யா டிவியா?
என்னக்கா? ஹலோ,
நீ ஒரு தடவை செக் பண்ணின்னு போடையா, பேசுனதெல்லாம் கரெக்டாக
அதெல்லாம் கரெக்டாக இருக்கா? இல்லைக்கா, இப்போ தாலுக்கா ஆஃபீஸில் சொன்னீங்களா நீங்கள்?
தாலுகா ஆஃபீஸில் மனு
உள்ள போயிட்டு வந்துடுறேன்.
இது அது எடுக்கிறதுனால
எல்லாம் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் இப்போ பழைய ஓனர் இருக்கார்ல, அவர் ஆதார் கார்டு, அவர் ஃபோன் நம்பரு ஆதார் கார்டில் இருக்கும்.
புனிதா, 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 இங்க வா புனிதா.
கசுப்பு வாசாத, கசுப்பு வாசாத நான் வாயில் போட்டு அப்புறமா மைக் தருவேன். இங்கே வந்து இதெல்லாம் போட்டா பிடிச்சின்னு போ. இங்கே வாயா. இதோ தம்பி, தம்பி இங்கே வா. அது பாரு, அப்படி அப்படியே செத்து போயிடுது. இந்த செடியெல்லாம் பிடிச்சின்னு போ உள்ளே வந்து. இந்த செடியெல்லாம் காஞ்சி போயிடுது. இதெல்லாம் போட்டா பிடிச்சின்னு போ. அப்புறம் போப்பா. இங்கே வந்து பாரா, அடியோடு செத்து அப்படியே காம்பா போயிடுது பாரு.
இருங்க, நான் போயிட்டு லாரி.
வராதையா, பூவானது மொத்தமே கருகி அழுகிடுச்சிங்களே, இது என்ன எப்படியே வரும்
இதோ இருக்குது பாரு, இங்கே ஒன்று இருக்குது பாருப்பா தம்பி.
ஐயா? எங்க தோட்டமே இந்த மாதிரி ஆனா நாங்க என்னத்த பண்ணி விவசாயம் பண்ணி நாங்க என்னத்த பிழைக்கிறது சொல்லுங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம் எங்களுக்கு? இந்த மாதிரி பாருங்க, இந்த பாருங்க, ஒன்னா ரெண்டா ஒரு தோட்டம் ஃபுல்லா இது மாதிரி ஆனா இவ்வளோ கஷ்டப்பட்டு இதுல என்ன வருமானம் வந்து ஒன்றரை வருஷமா நாங்க இதுக்கு பாடுபட்டு எடுத்தோம். இன்னும் ஒரு வருஷ காலம் இதுல பாடுபட வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு இருக்குதுங்க. எந்த பிரயோஜனம் இல்லை. ஒரு இலை யாரும் வாங்குறதுக்கு கூட ஆள் இல்லைங்க. நாங்க க கூலி ஆளை வச்சு கழுவி எடுத்துன்னு போய் கொடுத்தா கூட வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்க.
இது அவ்வளோதான் வர்றதில்லைக்கா இது.
அவ்வளோதாங்க, இது வராதுங்க, இது அவ்வளோதான், இது எதுவுமே பண்ண
இது வராது ஒன்று, இதுக்கு வராது ஒன்று, இது வராது.
ஆ
முடியாது.
இது மாதிரி இருந்தா
இப்படி நாசனமாக போயின்னு பாரு. அப்படியே அப்படியே போனேன்னா உள்ள அப்படியே எல்லாம்.
எது வரையும் மண்ணுண்ணா? ஃபுல்லாகவே மண்ணுண்ணா?
ஆமாய்யா, மொத்தமேயா அஞ்சு ஏக்கரா மொத்தமே மண்.
அஞ்சு ஏக்கரா. எத்தனை ஏக்கரா? அஞ்சு ஏக்கரா. விவசாயி இந்த அப்படியே அங்க ஒரு போட்டோ எடுப்பா, வர ஒரு ஒரு போட்டோ எடு.
ஐயா
விவசாயி என்ன கஷ்டப்படுறாரு பாரு, வெயில் அவர் எடுப்பா.
பாரு, எனக்கு போட்டோ எடுத்துக்கிறேன்.
இந்த போட்டு அத்தை பக்காவும் இல்லை கை
இப்போ ஒன்றும் அறுக்கணும், வீட்டு வேலை இருக்குது. சளி கட்டினாக்க
சளி ஃபுல்லா
வேணாம் வேணாம்னாலும் இன்னும் இயற்கை விவசாயம் பண்றேன், இயற்கை விவசாயம் பண்றேன் அந்த வார்த்தை சொல்லாத விட்டுட்டேயா. இயற்கை தூசு படுற தொட்டு இந்த தோட்டமே இது மாதிரி
அப்படி சொல்ல.
ஆமாம்,
எது இதே
இதோ இங்க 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 மேலே
சென்னையில் நான் ஏற்கனவே போடுவோம்ல, த்ரீ ஏ ஃபோர் த்ரீ.
இதே தர சொல்கிறேன்.
அதுண்ணா அதுண்ணா மேலேண்ணா.
ஐயா தூசெல்லாம் வராதியா, கச்சிங்குது அது.
கச்சிங்குது ஈர்த்துங்க. பாபா
இதோ இங்க இருக்கு.
வந்து இதை ஆய்வு பண்ணணும்ப்பா.
இதை பார்க்கணும்.
எங்களுக்கு எந்த ஒரு தீர்வு வந்து சொல்லணும்.
இந்த நஷ்டீடு
நாங்கள் நஷ்டப்பட்டு இருக்கிறோம். நாலு ஏக்கரா பயிர் வச்சு இன்னி வரையும் குழந்தை குட்டியோடு வந்து கஷ்டப்பட்ட பயிரை பாதிக்கப்பட்டதுனால நாங்கள் வந்து இன்னைக்கு லாரிகளை மடக்கி இருக்கிறோம்.
ரொம்ப நஷ்டப்பட்டு போயிட்டோம்.
எங்களுக்கு வந்து இதுக்கான ஆள் பதில் சொன்னாதான் அந்த லாரிகளை நாங்கள் விடுவோம்.
பார்த்து ஆள் வந்து பார்த்து பதில் சொல்லணும்.
ஏன்னா பாதிக்கப்பட்டுக்கிறது நாங்கள். அதனால எங்களுக்கு ப- பதில் சொல்லணும் வந்து லாரிக்காரங்க வந்து இந்த வழியா மண்ணே
இந்த காவாவே என்ன கதி ஆயிடுச்சு பாருங்க.
காவா காவா
ஆ?
இது ஒரு ஊரா பஞ்சாயத்தா யார் கண்டுக்கிறாங்க, என்னதான் நடக்குதுன்னே தெரியல.
இல்லை,
நாங்க விவசாயத்தை பாக்குறதுங்களா
காவா பாரு எப்படி இருக்குது.
எவ்வளோ வண்டிங்க, எவ்வளோ மண்ணு, கஷ்டப்பட்டு கஷ்டமெல்லாம் வீணாக்கி போட்டாங்களே.
இந்த மாதிரிங்களா? குடும்பத்தோட வந்து இங்க வா.
ம் எதுவும் போக தேவையில்ல.